O H cinema நேயர்களுக்கு வணக்கம். ஓடிடி சினிமாவில் இன்னைக்கு நம்ம பேச போகிற படம் அமேசான் பிரைமில் வெளியாகி இருக்கிற Paradise அப்படிங்கிற ஒரு மலையாள படம்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
இது ஐஎம்டிபி ரேட்டிங் வந்து செவன் பாயிண்ட் ஃபோர். ஆக்சுவலாக இது மலையாள படம் சொல்லலாமா, இது எந்த படம் வேணால் சொல்லலாங்க, அப்படி ஒரு படம். ஆக்சுவலாக இந்த படம் டைரக்ட் பண்ணது வந்து இலங்கை டைரக்டர். இது வெரி ஃபேமஸ் டைரக்டர். அவர் என்ன படம் நல்ல பெரிய ஹிட் படம் ஒன்று கொடுத்துருக்காரு. இது அவருடைய படம், மலையாள படம் பண்ணியிருக்காரு. இது படத்தில் வந்து இது மலையாள படம்னு சொல்லலாம், இல்லை இலங்கை படம்னு சொல்லலாம். எல்லா மொழியும் இலங்கை மொழியும் வரும். தமிழ் படம்னு சொல்லலாம். தமிழில் டைலாக்ஸ் படம் முழுக்க டைலாக்ஸ் இருக்கும், இங்கிலீஷில் டைலாக்ஸ் இருக்கும், ஹிந்தியில் டைலாக் இருக்கும். இது பன்மொழி படம், எந்த மொழி படம் வேணாலும் சொல்லலாம். ஆனால் கதாநாயகன் கதாநாயகி மலையாள கேரளாலேருந்து வந்திருக்கவங்க அப்படிங்கிறதுனால கேரளாலேருந்து ஹனிமூனுக்கு போகிறாங்க இலங்கைக்கு. இதாங்க கதை. அதுவும் அந்த இலங்கையில் வந்து அந்த பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டது பார்த்தீங்களா, அந்த டுவெண்ட்டி டூ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அந்த டைமில் ஒரு ஹனிமூனுக்காக போகிறாங்க. ஒரு அஞ்சு நாள் தங்கலான்ட்டு போகிறாங்க. கதாநாயகன் வந்து ஒரு மீடியா மேன். அவர் ஒரு இந்த ஸ்குவிட் கேம் நெட்ஃப்ளிக்ஸில் வந்து தெரியுங்களா, அதை வந்து இந்தியன் வெர்ஷனுக்கு நெட்ஃப்ளிக்ஸில் பிச் பண்ணியிருப்பார். நெட்ஃப்ளிக்ஸ் ஓகே பண்ணிவிடும், இந்தியன் வெர்ஷன் ஓகே பண்ணிட்டோம். அந்த டீமில் ஒரு டைரக்டர் இவர் அந்த படத்தை எடுக்கிற வேணுன்றதுக்காக அதுக்கு முன்னாடி ஹனிமூனுக்கு போகலான்னு போயிட்டு வர்றார். ஹனிமூனில் நடக்கிற சம்பவங்கள் தாங்க படம். என்ன ஏதோ ரிசார்ட்டில் தங்குறாங்க. இவருடைய லேப்டாப்பும் செல்ஃபோனு, பொண்டாட்டியோட செல்ஃபோன் மூணு எல்லாம் திருடின்னு போயிடுறாங்க. இந்த திருடு போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. போலீஸ்காரன் கொஞ்சம் ஏங்க ஏற்கனவே இங்கே எங்கள் ஊரில் பெட்ரோல் பிரச்சனை, இங்கே பொருளாதார நெருக்கடியில் ஊரே அங்கே ஸ்ட்ரைக் நடந்துன்னு இருக்குது, எங்களால் பண்ண முடியாதுங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் வந்து தடல் விடல் நான் நான் இந்தியன் ஹை கமிஷனரை பார்ப்பேன், அப்படி பண்ணுவேன் இப்படி பண்ணுவேன்னு. சரி அந்த போலீஸ்காரன் சார் வழியில் கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சி ஒரு மூணு பேரை கொண்டு வந்து அரெஸ்ட் பண்ணி போடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுங்கிறதாங்க படம். சரி, பொதுவாகவே வந்து இதை இதை வந்து ஒரு இது ஆர்டினரி படம் தாங்க. இது ஆஹா ஓன் படம். எப்படின்னா படம் ரொம்ப ஸ்லோ பர்ன் மூவி தான். அது ஒரு டாக்குமெண்ட்ரி மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. ஒரு சினிமாவுக்கு உண்டான சில நேர்த்திகள் இருக்குல்ல, அந்த படத்தில் இருக்காது. சரி, எல்லா படமும் பொதுவாக படங்கள் எல்லாமே படம் பார்த்தோமா, அவாடா படம் நல்லா இருந்துப்பா, இந்த கதை இந்த இதான்ப்பா, இதனால தான் எடுப்பேன், நல்ல திரு ஒரு எல்லா கேள்விகளுக்கும் விடை கிடைக்கும். படம் ஆரம்பத்தில் சில கேள்விகள் எழுப்புவாங்க முன்பாதியில், அந்த கேள்விகளுக்கான விடை தான் பின்பாதியில் வரும், சுபமாக முடியும். இதான் படம். ஆனால் ஒரு சில படங்கள் மட்டும்தான் பதில்களை தராது. படம் முடிஞ்சதுக்கப்புறம் கேள்விகளை உன்னுள் எழுப்பும். அதுதான் உலகத்தரம் வாய்ந்த படங்கள். இந்த படத்தில் ஏன் இது மாதிரி நடந்தது, ஏன் அது மாதிரி பண்ணா அப்படின்னு ஒரு ரசிகனை சிந்திக்க வைக்கக்கூடிய படங்கள் தான் சினிமாவின் தரத்தை உயர்த்துகின்ற படங்கள். அந்த வகையில் இந்த படம் பாரடைஸ் பார்க்கப்பட வேண்டிய படம். ஒரு சம்பவம் நடக்குது, அந்த சம்பவத்துக்கு இப்போ தொடர்புடைய சில விஷயங்கள் கண்டினியூஸாக நடக்குது.
இதுக்கான ஒருத்தர் படம் முடியும், நல்லா முடிஞ்சிடும். ஆனால் நமக்கு வந்து படம் முடியாது. ஸ்க்ரீனில் படம் முடிஞ்சிடும், உள்ளுக்குள்ளே படம் ஸ்டார்ட் ஆகிடும். வீட்டுக்கு போகும்போது ஏன் இவன் இது மாதிரி பண்ணான், இவன் ஏன் இது மாதிரி பண்ணான், அப்போ இது பண்ண இதனால தானா இது இப்படின்னு கேள்விகள் எழுப்புங்க படம். அப்படிப்பட்ட படம் இது. எல்லாருக்கும் இந்த படம் பிடிக்குமா புரியுமா அது ஒரு கேள்விக்குறி தான். ஆனால் இது மாதிரி படங்கள் தான் வந்து உங்களுடைய ரசனையின் அளவை உயர்த்தும். ராமாயணத்தை அந்த இலங்கையில் வந்து ராமாயணம் நடத்த இடத்துல அந்த டூரிஸ்ட் காட்டிகிட்டே வருவார் இந்த கப்பலுக்கு. அதை வந்து சீதையை வந்து ரா அனுமன் இங்கே தான்மா பார்த்தாரு, ஸோ அனுமன் வந்து இங்கே தான் தூங்கின்னு இருக்கிறாரு, இவன் ராவணன் இங்கே தான் சீதை பார்த்தா, இப்படி இப்படி எல்லா ஒவ்வொரு கோயிலாக காமிச்சிட்டே வருவார். ராமாயணத்தினுடைய பெரும்பகுதி இடம் வந்து இலங்கையிலிருந்து தான் நம்பப்படுகிறது. அதுக்கான ராம கோயில் அங்கே இருக்குது. அப்போது ஒரு இடத்துல அந்த கதாநாயகி சொல்லுவார் டூரிஸ்ட்டுக்கிட்ட, அந்த கைடு கிட்ட சொல்லுவார், ஆண்ட்ரூ நீங்கள் சொல்கிறீங்க இது மாதிரி அனுமன் வந்து ராவணனை இங்கே இது பண்ணார், அப்புறம் ராமன் வந்து ராவணனை சாவடிச்சாருன்ட்டு. ஆனால் ஜெயின் ராமாயணத்தில் வந்து சீதா தான் வந்து ராவணனை சாவடிக்கிறா அப்படின்னு தெரியுமா உங்களுக்குன்னு கேட்பா. அப்படியா மேடம், சாரி மேடம் எனக்கு தெரியாதுமா. சரி, ராமாயணம் வந்து ஒரு முந்நூறு வகையான முடிவுகளை கொண்ட ராமாயணம் இருக்குதான். ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க நோக்கத்துக்காக எழுதியிருக்காங்க. ஜெயின் ராமாயணத்தில் வந்து சீதை தான் ராவணனை கொல்றா அப்படின்னு ஒரு டைலாக் படத்தில் சொல்கிறாங்க. அப்போ நமக்கு புரியாது. அந்த படம் வந்து இந்த ஜெயின் ராமாயணத்துக்கும் படத்துக்கும் ஒரு சம்பந்தம் இருக்குது, இந்த டைலாக்குக்கும் படத்துக்குமே ஒரு சம்பந்தம் இருக்குது. என்னன்னு பாருங்க நீங்கள். சி சில கேள்விகள் மனிதர்கள் எப்படி எழுப்புகின்றன. என்ன படத்தினுடைய தாத்பரியமா எனக்கு என்ன பட்டதுன்னா, ஒரு ஒரு தவறு நடக்குது, அந்த தவறு தெரிஞ்சே ஒருத்தன் செய்கிறான், அவன் தண்டிக்கப்பட வேண்டியவனா, இல்லை ஒரு நல்லது செய்யணுன்றதுக்காக ஒரு தவறு பண்ணுறான், அவன் காப்பாற்றப்பட வேண்டியவனா, இப்படின்னான பல கேள்விகள் எழுப்பக்கூடிய படம் தான் இது. பேரடைஸ்னு பேர் வச்சிருக்காங்க, அது சொர்க்கம். ஆனால் சொர்க்கத்துக்குள் இத்தனை கேள்விகளை எழுப்புகின்றதுனால் இது வந்து சொர்க்கம் தானா நரகம் தானான்ற கேள்வி உங்களுக்குள்ளே எழுப்பும். மனிதர்கள் ஏன் இப்படி இருக்கிறார்கள் அப்படிங்கிற கேள்வி ரொம்ப ஒரு அறிவு கூர்மையான ஒரு படங்க அது. எல்லாருக்கும் பிடிக்குமாங்கிறத திருப்பி திருப்பி சொல்கிற கொஞ்சம் டவுட் எனக்கு. டாக்குமெண்ட்ரி டைப்பில் தான் இருக்கும். சில விஷயங்கள் ரொம்ப கிளீஷேவாக இருக்கும். அதை இன்னும் கொஞ்சம் அழகாக எடுத்துக்கலாங்கிறது என்னோட இது. ஒரு படம்னு எடுக்கிறது முடிவு பண்ணிட்டோம், அதை இன்னும் ப்ரொஃபஷனலாக எடுத்துருக்கலாம். ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் போய் ஒரு கலாட்டா பண்ணுறது, தட வெளியூரில் போய் நம்மளாம் எவன் தகராறே பண்ண மாட்டோம். அந்த ஊர்லேயே பிரச்சனை இருக்குது, நான் அதை பண்ணிவிடுவேன். எனக்கு ஈவினிங்கே பணம் கண்டுபிடிச்சி கொடுத்தாவனே எவனா சண்டை போடுவானா? எனக்கு தெரிஞ்சு போலீஸ்காரன் அவனை வீட்டில் இருந்து எடுத்து கொடுக்க முடியாது லேப்டாப்பையும் ஃபோனையும். இன்றைக்கே கண்டுபிடிச்சி கொடுத்தாவனு நான் சொல்கிறதும் அதுக்கு போலீஸ்காரன் பயப்படுறதும் அதெல்லாம் ரொம்ப சினிமாட்டிக்காக இருக்கும் படம். அதனால தான் படத்தில் வந்து ஒரு நாடகத்தன்மை ஏற்பட்டு போச்சு படத்தில். அந்த சினிமாட்டிக் அந்த கிரிப்பெல்லாம் படம் இருக்காது. ஒரு தூர்தர்ஷன் ட்ராமா பார்க்குற மாதிரி ஒரு ஃபீலிங் சம்டைம்ஸ் ஏற்படும். அங்கே கேமரா ஆங்கிளும் சரி, ஆக்ட்ரஸோட நடவடிக்கை, அவங்களோட சீன்ஸ் போகிறது வரதெல்லாம் ட்ராமா மாதிரி தான் இருக்கும். பட் இதையெல்லாம் மீறி படம் சில வினாக்களை உங்களுக்குள் எழுப்புகின்றதே. அந்த வினாக்களுக்கான விடைகளை நீங்கள் கண்டுபிடித்தீர்களானால் நீங்கள் உண்மையான சினிமா ரசிகர். உங்களுடைய ரசனை மேம்பட்டு இருக்கிறது என்ற அர்த்தம். அப்படிப்பட்ட ரசனையை மேம்படுத்தக்கூடிய பாரடைஸ் படம் அமேசான் பிரைம்ல வெளியாகி இருக்கு. சினிமா ரசிகர்களும் சினிமாவின் தரத்தை உயர்த்த ஆசைப்படுகிற இளம் இயக்குநர்களும் இந்த படத்தை கண்டிப்பாக பாருங்க. இந்த படம் உங்களை ஏமாத்தாது. மீண்டும் ஒருவரை உங்களை சந்திக்கிறேன். Till then, see you, bye.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம ஓஎச் சினிமா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.